ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீ என்னை நினைத்தாலே போதும், ஓடோடி வருவேன். உனக்கு வேண்டியதை தருவதற்காக கவலைப்படாதே. நான் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் இரவு பகலாக பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த தீங்கும் உன் குடும்பத்தை நெருங்காது. என்னை முழு மனதோடு நம்பு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனமாகிவிடும். அதனால் முடிந்தவரை பொறுமைக்குள், முடியாத பட்சத்தில் துணிந்து நில். அதில் தவறேதும் இல்லை. தனித்து இருப்பவர்களை எப்போதும் அலட்சியம் செய்யாதீர்கள். அவர்களை ஆண்டவன் தன் சொந்த பாதுகாவலில் காத்து நிற்பான். அதாவது மனிதர்கள் கைவிட்டால் படைத்தவன் துணை நிற்க தயாராகி விடுவான். நீ வாழ்வில் அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கின்றாய் என்பது போல் உணரும் பொழுது மரங்களை பார்த்து கற்றுக்கொள். என்னதான் அதன் இலைகள் ஒவ்வொரு வருடமும் உதிர்ந்தாலும் அவைகள் வருந்தாமல் அதன் துளிர்காலம் என்னும் எதிர்காலம் வரும் வரை காத்திருக்கும். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்கள் எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை ஈசன் மட்டுமே. ஆறுதல் சொல்ல இங்கு ஆள் இல்லை, ஆனால் குறை சொல்ல நிறைய பேர் இருக்கின்றார்கள். உண்மையாக இருப்பது நீ ஒருவன்தான் இறைவா. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா என்று பதிவிடுங்கள். அது கூடவே நீங்கள் கடைசியாக சென்ற சிவனாலயம் பெயரை பதிவிடுங்கள். ஆயிரம் கடவுள் இருந்தாலும் என் கடவுள் நீதான் இறைவா. வெள்ளம் வந்து சென்றால்தான் ஆறு சுத்தமாகும். அதுபோல உன் வாழ்க்கையில் துன்பங்களை கடந்து சென்ற பிறகுதான் மனம் தெளிவாகும். எதுவாகினும் ஏற்றுக்கொள்ள பழகு. அதன் பிறகு உனக்கு அனைத்தும் வெற்றியாகவே அமையும். தனியே நின்ற போதிலும் தன்னம்பிக்கையோடு நிற்க கற்றுக் கொடுத்தவர் என் அப்பன். சில வேளையில் துன்பம் வரலாம், அது நிரந்தரமாகாது. எல்லாம் நன்மைக்கே என்று நம்புங்கள். நம்பிக்கை வையுங்கள் ஈசன் மீது. செய்வதை துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கின்றாய்? நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. அது நல்லது என்றால் கால நேரம் வந்துவிட்டால் கட்டாயம் நடக்கும். தொடர்ந்து முயற்சி செய். எதுவும் தாமதமாகிவிடவில்லை. இந்த நொடி ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். நிம்மதியாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். பொறுத்தது பொறுத்தாய், இன்னும் சில நாட்கள் பொறு. உனக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். உன்னுடன் நான் இருக்கின்றேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது.